ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையம் அருகில் இருக்கக்கூடிய கலங்காபுரி என்ற இடத்துல அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அம்பாளுடைய அனுகிரகத்தை எல்லோரும் பெற்று அம்பாள் பரிபூர்ணமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார், அம்பாளோட சக்தியை நாங்கள் உணர்ந்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா, அம்பாள் வந்து இங்கே அமர்ந்ததுக்கப்புறம் நம்ம கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சிறப்பு பெற்ற அந்த தென்முக வாராகி கோயிலில் இப்போ தற்சமயம் கோபுர பணிகள் நடந்துட்டுருக்கு. ரொம்ப சிறப்பான பணி என்னன்னா அந்த கோபுர பணிகளில் நம்ம கலந்து கொள்வது. அதே போல் கோபுரத்துக்கு சிமெண்டோ மணலோ ஒரு செங்கல்னாலும் உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவணும். அப்படி எங்களால் பொருளாக கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் பணமாகவோ கொடுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய இந்த ஜிபே நம்பர், ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பர்லேயோ அல்லது இந்த அக்கௌண்ட்லேயோ நீங்கள் பணமாக அனுப்பிச்சு கோயில் திருப்பணியில் கலந்துக்கலாம். அதே போல் பஞ்சமியில் அன்னதானம் நடக்கிறது. அந்த அன்னதானத்துக்கும் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதில் கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரில் பணமாகவோ அல்லது பொருளாகவோ கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் ஸ்ரீ வாராகியுடைய அனுகிரகம் கிடைக்க என் பிரார்த்தனைகள். நன்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் அதிகமாக எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி. இந்த குரு பெயர்ச்சி எப்போ வருது, இந்த குரு பெயர்ச்சினால எங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் கேட்டுகிட்டே இருக்காங்க. குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா 1/5/2024 குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடியது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு பெயர்ச்சியானது மாலை சுமார் 5:15 நிகழ உள்ளது. அதாவது 5:15 மணிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நிகழ உள்ளது. இந்த குரு பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். குரு பெயர்ச்சி சம்பந்தமாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ராசி பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்ட பலன்களே. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி, நடப்பில் இருக்கக்கூடிய தசா அமைப்பை பொறுத்தும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அந்த கிரகங்களோட நிலை, கட்டங்களில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்தும் இதில் வரக்கூடிய பலன்களில் சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது இது வந்து கோச்சார பலன்கள் மட்டும்தான், அதாவது பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் உள்ளதும் தசா அமைப்புப்படியும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் ரிஷப ராசிக்கு 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தார். அயன சயன பயண விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற 12ஆம் வீட்டில் அமர்ந்திருந்ததுனால குருவினால் பெரிய அளவு நன்மைகள் ரிஷபராசிக்கு இல்லை. பொதுவாகவே ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் குரு பெரிய நன்மைகளை செய்யாத கிரகம். ஏன் அப்படின்னா ரிஷபம் மற்றும் துலாமுக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னு சொல்வது சுக்கிராச்சாரியார், குரு என்று சொல்வது பிரகஸ்பதி. அதாவது குரு என்பது தேவகுரு, சுக்கிராச்சாரியார் என்பவர் அசுர குரு. ரெண்டு குரு இருக்காங்க. ஒன்று வந்து தேவகுரு குரு பகவான் பிரகஸ்பதி, இன்னொன்று அசுர குரு சுக்கிராச்சாரியார். அந்த சுக்கிரனுக்குடைய ஸ்தானம் பெற்றவை ரிஷபமும் துலாமும். அப்போ ரிஷப ராசிக்கு சுவாமி யார் அப்படின்னா சுக்கிரன், அசுர குரு. அப்போ அங்கே வந்திருக்கக்கூடிய தேவகுரு மிகச்சிறந்த நன்மைகளை தரமாட்டார் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குரு வந்து பார்க்கக்கூடிய வகையில் ரிஷபராசிக்கு ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சில சில குழப்பங்கள், தடைகள், மனப்பதட்டங்கள், கோபதாபங்கள், ஒரு சில குழப்பமான நிலைகள் ஏற்பட்டு விலகும். ஆனால் குரு பயிற்சினால் பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு இருக்காது. இருந்தாலும் குருவுடைய பார்வை ரிஷபராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் சிறப்பான பலன்கள், நன்மைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரிஷபராசியை பொறுத்த மட்டும் குரு வழிபாடு செய்வது நல்லது. பக்கத்தில் எங்கேயாவது குரு சேத்திரங்கள் இருந்தாலோ அல்லது குரு ஜீவ சமாதிகள், ஜீவ முகூர்த்தங்கள் இருந்தாலோ அங்கே போய் வணங்குவது ரொம்ப விசேஷமானது. குருவுடைய பார்வையினால் ரிஷபராசிக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகள் இருக்குது. அது என்னென்ன மாதிரியான நன்மைகள் அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
ரிஷப ராசிக்கு குருவுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷப ராசிக்கு தான் குரு பெயர்ச்சி, அதாவது ரிஷபத்தில் தான் குரு அமர்ந்து கொண்டிருக்கிறார். ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். குரு நின்ற இடம் பால், குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. அந்த வகையில் குரு இருக்கிறத விட பார்க்கறதுக்கு சிறப்பு அதிகம். அந்த வகையில் ரிஷப ராசிக்கு குரு இருக்கிறதுனால நன்மை இல்லை. எப்பயுமே ரிஷப ராசிக்கு சுக்கிரன் தான் சுவாமி, அதாவது அசுர குரும்பாங்க. அதனால் பிரகஸ்பதினு சொல்லப்படுற குரு பகவான் நன்மை தரமாட்டார். இருந்தாலும் பார்வையினால் நன்மை ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் ஐந்தாம் வீட்டை பார்க்கறதுனால பூர்வீகத்திலிருந்து வந்த குழப்பங்கள், பூர்வீக புண்ணியங்கள் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பதனால திருமண தடைகள் விலகி திருமணத்துக்கான யோகங்கள் தேடி வரும். ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் பாக்கிய பார்வைன்னு சொல்லுவாங்க. இந்த பாக்கிய பார்வையினால பாக்கியங்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியம், உத்தியோக பாக்கியம், திருமண பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்குற பாக்கியம், வாகனங்கள் வாங்குற பாக்கியம் சொல்லிட்டே போகலாம். பாக்கியங்கள் என்னென்னவோ அந்த பாக்கியங்கள் எல்லாம் கொடுப்பார். குருவுடைய பார்வையினால் நன்மை இருக்கிறது. இருந்தாலும் அந்த குரு இருக்கக்கூடியது ஜென்மஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். அதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு சேத்திரங்கள் திரு ஆலங்குடி, தென்திட்டை, திருச்செந்தூர், இது போல குரு பலமாக இருக்கக்கூடிய குரு சேத்திரங்கள், ஜீவ முகூர்த்தங்கள், ஜீவ சமாதிகள் போய் வணங்கி வந்தோம் அப்படின்னா இன்னும் மேலும் குருவினால் நன்மைகளை பெற முடியும். ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாக அந்த குரு பயிற்சியில குருவுக்கு சங்கல்பம், குருவுக்கு அர்ச்சனை செய்து குரு பயிற்சி அன்று குரு பகவான சிவாலயங்களில் போய் தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணணும். அப்படி பிரார்த்தனை பண்ணீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதுமே குருவினால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும்.